ஓகே. இப்ப வெள்ளி காசு வந்து நம்ம வாங்குறோம். எதுக்கு வாங்குறோம்னா சேமிப்பு, இன்னொன்னு அது வாங்க வாங்க நமக்கு தங்கம் சேரும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா. ம்.
அந்த வெள்ளி காசுகள வாங்கி எதுக்குள்ளர போட்டு வைக்கணும்?
ஒண்ணு கண்ணாடி டப்பா, இல்லையா பட்டு துணியில வச்சு மடிச்சு வைக்கலாம்.
மடிச்சு அது எங்க வைக்கணும்?
பீரோல தான், வேற எங்க வைக்க முடியும்?
ஆனா தங்கத்தோட வைக்கக்கூடாது.
தங்கத்தோட வைக்கக்கூடாது. தங்கத்தோட வெள்ளிய சேர்க்கவே கூடாது.
ஆனா நம்ம அணியும் போது தங்கமும் வெள்ளியும் ஒண்ணா கலக்குறோமே.
நம்ம எங்க போடுறோம்? வெள்ளி வந்து இடுப்புக்கும் காலுக்கும் தான் போடுறோம். தங்கம் கழுத்துக்கு தான் போடுறோம். முகத்துக்கு போடுறோம். அவ்வளவுதானே. தங்கம் அதோட சேரலையே.
இப்ப தங்கமும் வெள்ளியும் கலந்து மோதிரமா போடுறோமே.
அது போடக்கூடாதுன்னு இப்பதானே நான் சொன்னேன்.
நான் சொல்றது வந்து தங்கம் தனியா, வெள்ளி தனியா போடுறோமே.
கையில விரல்கள் தானே.
ஆ.
அதான் ரத்தினங்களை போடலாம் நீங்க வெள்ளியில. ரத்தினங்கள் சொல்றது. ஆனா இந்த உருவப்படம் போட்டு இந்த விநாயகர் போட்டோ, லக்ஷ்மி போட்டோ அதெல்லாம் வெள்ளியில போடக்கூடாது.
ஆ.
தங்கத்துல போடலாம் நீங்க. இந்த ரத்தினங்கள் சொல்லக்கூடிய அமித்திஸ்டா இருக்கட்டும், இல்ல மாணிக்கமா இருக்கட்டும், கோமேதகம், அதெல்லாம் நீங்க வெள்ளியில தான் போடணும்.
ஆமா.
அதை தங்கத்துல போடக்கூடாது.
ஓகே.
வெறும் புஷ்பராகம் மட்டும்தான் தங்கத்துல போடலாம்.